Kadagarasi நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வரும் கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம் தொடங்கியது என்னவோ 2020 தான். அதற்கு முன்பு கஷ்டப்பட்டாலும் 2020க்கு பிறகு மன கஷ்டம், பொருட்கஷ்டம், நண்பர்கள் கூட எதிரியான நிலை, தொழிற்போட்டி மற்றும் நஷ்டம், வேலை இழப்பு, குடும்பத்தில் பிரச்சனை என கடகராசிக்காரர்கள் படும் கஷ்டம் சொல்லி மாளாது. இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஒரே கேள்வி, அஷ்டம சனி எப்பொழுது முடியும்? அஷ்டம சனி முடிந்த பிறகாது எங்களது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதுதான் கடகராசி அன்பர்களின் கேள்வியாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, வரும் 29/3/2025 நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைவார். அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அப்பொழுதுதான் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி முழுமையாக முடியப் போகிறது. 29/3/2025 அதுவரை நாங்கள் கஷ்டத்தை தான் அனுபவிக்க வேண்டுமா? அதுவரை எங்களுக்கு கஷ்டம் மட்டும்தானா என்று நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. அதுதான் இல்லை. இனி வரும் காலங்களில் கிரகங்களின் அமைப்பு சிறப்பாக இருக்கப் போவதால் நீங்கள் அஷ்டம சனியை எளிதில் கடந்துவிடலாம், கவலை வேண்டாம். இதற்கிடையில் நடைபெறும் சனி வக்ர பயிற்சி, அதாவது 3 மாதங்கள் மட்டும் கவனமாக இருந்தால் போதும், கடகராசிக்காரர்களுக்கு இனி நல்ல காலம்தான். சனி வக்ர பயிற்சியானது 3/10/2024 முதல் 27/12/2024 வரை சனி வக்ர பயிற்சி நடைபெறுகிறது. இருப்பினும் அதையும் நீங்கள் எளிதில் கடந்து விடுவீர்கள். சனி வக்ர பயிற்சியை எப்படி நாங்கள் எளிதில் கடந்து விடுவோம் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அதாவது இதை விட அதிகமான கஷ்டத்தையே கடந்து வந்து விட்டீர்கள். இந்த 3 மாதங்கள் கடப்பது உங்களுக்கு கஷ்டமா? எளிதில் கடந்து விடுவீர்கள், கவலை வேண்டாம். இந்த வக்ர பயிற்சியை தவிர்த்து மீதமுள்ள மாதங்கள் அற்புதமாக இருக்கப் போகிறது கடகராசி அன்பர்களே. காரணம், 11ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகிறார். இந்த அஷ்டமத்து சனியில் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நான் சொல்கிற சில விஷயத்தை மட்டும் செய்தால் போதும். 1. கடன் வாங்கி வீடு வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். 2. ஜாமீன் கையெழுத்து போடுதல், கடன் வாங்குதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். எல்லோருடைய கஷ்டத்துக்கும் தேடி சென்று உதவும் உங்களது கஷ்டத்திற்கு உதவ ஆள் இருக்க மாட்டார்கள். அதை நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்களது வாழ்வில் இனி எப்பொழுதும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு படிப்பினையாகவே இந்த அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்த உதவியை யாரும் உங்களுக்கு நினைத்து பார்த்திருக்க கூட மாட்டார்கள். அதை நீங்கள் நன்கு உணர்ந்திருப்பீர்கள். எனவே உங்கள் தேவைகளை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் பிறருக்கு உதவுவது நல்லது. கடைசியாக இந்த காலகட்டத்தில் உங்களது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த விஷயங்களை பின்பற்றினாலே அஷ்டம சனியை கடகராசி என்பர்கள் எளிதில் கடந்து விடலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள். மொத்தத்தில் கடகராசி என்பர்களின் கஷ்டகாலம் முடியப் போகிறது. 2025 உங்களுக்கான காலமாகவே அமையப் போகிறது. நினைவிற்கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டத்திற்கு 2025 உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறது. நன்றி.